என்னென்ன போட்டுட்டீங்க?
அரிசி
முக்கியமாக தேவையான நீலால முக்கியமான தேவையான வாங்குவோம்.
புத்தரிசி போட்டுக்கு கோதுமை மா போட்டிருக்கு.
அந்த பிள்ளை ரெண்டு ஜூஸ் எடுங்க கொடுங்க.
பதினோராயிரம்.
ஐநூறாயிரம். சரி.
எதில்? அட இதில் முன்னுக்கோ
ஓ
இதில் கொடுத்து எதுக்கு போட்டு.
இந்த இந்த கைது போட்டு இதுல நின்று செத்தாண்டு என்னட்டாலும் கொடுக்கல. உதவாத இல்லை கதைக்கிறேன்.
உண்மை
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இன்றைக்கு நாங்கள் வந்து ஒரு இடத்துக்கு போக போகிறோம். இப்போ வருஷத்தில் முதல் நாள் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதலாம் மாதம் முதலாம் தேதி.
ம்
அன்றைக்கு நாங்கள் அந்த சாப்பாடு கொடுத்த இந்த சாமான்கள் கொண்டு கொடுத்துட்டு வந்தாங்க. ஒரு காதில் உங்களை சொல்லியிருப்போம், ஒரு அக்காரால் கணவன் வந்து இறந்துட்டாருன்னு சொல்லி. அவாவுக்கு வந்துட்டு நாங்கள் ஒரு பத்தாயிரம் பெறுமதியான பொருட்கள் வந்து உலர் உணவுப் பொருட்கள், அரிசி மாது அப்படியான சாமான்கள் வந்து வாங்கி கொண்டு கொடுக்க போகிறோம். கொடுத்துட்டு அவட காய்ச்சி போட்டு வருவோம். வருஷத்தில் முதல் நாள் காரியம் இதுதானுங்கண்ண.
ம்
வாங்கோ போயிட்டு கடையில் பொருட்களை வாங்கி கொண்டு போயிட்டு போவோம்.
ரெண்டு கிலோ போடுங்க.
பருப்பா பருப்பு கிலோ.
ஒரு கிலோ போடுங்க. பருப்பு ஒரு கிலோ போடுங்க.
அரிசி மா தானே?
ஆ அரிசி மா ஒரு ரெண்டு கிலோ.
அரிசி மா
ரெண்டு மீன் போடுங்க.
என்னங்க அப்படி பின்னாலே கட்டாங்க.
என்ன வீடு அரிசி
நான் சொல்லுங்க நல்லா இருக்கு.
என்னென்ன போட்டுட்டீங்க?
அரிசி மா, சீனி, தேயிலை, சமோசா.
சமோசா. சீனியை கொஞ்சம் கூட போடுவோமா?
அதாங்க அஞ்சு கிலோ போடுவோம். உண்டு
அஞ்சு கிலோ வேண்டாம், அஞ்சு கிலோ வேண்டாம்.
அஞ்சு கிலோ வேணால் மூணு கிலோ போடு.
ரெண்டு கிலோ போட்டிருக்கேன்.
அப்ப இன்னும் ஒரு கிலோ போடுங்க.
சரி
இது மா குடிக்கிறோமா?
அங்க
லக்ஸ்பிரே எடுங்க, லக்ஸ்பிரே. ஆ அங்கே எடுங்க, அங்கே எடுங்க.
அரை கிலோ அவல் போடுங்க.
அரை கிலோ அவலா?
ரெடிமேடாக சாப்பிடக்கூடாது குலோஜேன்னு.
ஆ அதுதான்.
அப்போ கால் கிலோ சர்க்கரையும் போட்டுருவோம்.
இவன் நல்லா செய்வேன்.
அவளுக்கு சர்க்கரை போட தான் அவனும்
சீனியும் போடலாமடா.
சீனியும் போடலாம், போட்டு அரிசி போடுங்க நம்ம.
வெள்ளை பற்றி இல்லை பொன்னி
அப்ப இல்ல, ஓ ரெண்டு கிலோ போடுங்க. ரெண்டு ஓ ரெண்டு கிலோ போடுங்க.
ரெண்டு கிலோ போட்டேன்.
முக்கியமாக தேவையான நீலால முக்கியமான தேவையான வாங்குவோம்.
புத்தரிசி போட்டுக்கு கோதுமை மா போட்டிருக்கு, அரிசி மா போட்டிருக்கு, சீனி போட்டிருக்கு, பருப்பு போட்டிருக்கிறேன்.
அந்த பிள்ளை ரெண்டு ஜூஸ் எடுங்க குடிக்குங்க. மயில் ரெண்டு எடுங்க, மயில். ம்
நாளைக்கு
நான் பாக்க
தூள் பாக்கெட்டு,
கால் கிலோ பேக்கெட் இருந்தா
கால் கிலோ பேக்கெட் தான்.
உப்பு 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 ஒரு சின்ன பாக்கெட்.
ஆ ஆ உப்பையும் போடுங்க.
உப்பு கட்டி ஒன்று போட்டுருவோம்.
ஓ காணுமா?
ஆ சோயா மீட், சோயா மீட் எடுத்து நீங்கள்
சோயா மீட் வேண்டாம் இல்லை, சொல்லி சொரிக்கா வேணும்.
சோயா மீட் சமைப்பினம் இல்லை தேவையான.
நீங்க அந்த அதுல இல்லை போடுவீங்களா?
நாண்ட ஓட்டு.
ம்
நான் கொண்டு வந்து நான் பத்தாயிரம் ரூபாய்க்கு
வந்துட்டா.
பத்தாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஏழு ரூபா வந்துடுது.
ஆ சரி
சோயா மீட் போட இல்லையே,
தேவைப்படல.
போடுவோம்.
போட்டு விடுங்க சோயா மீட்.
போட போகிறேன். எவ்வளவு?
ஒரு அரை கிலோ போடும். எடுக்காட்டா கால் கிலோ கணக்கா தான்.
அரை கிலோ கால் கிலோ போட்டால் காணும். என்னடா சோயா மீட் நிறைய நிற்கும்.
ஓ
அப்புறம் அவங்க வந்து பில் போடுவான்.
இங்கே கூப்பிடுறேன்.
மூணு கிலோக்கு அரை கிலோ இல்லை, கால் அரை ஒன்றரை கிலோ வேணும். ஓ
எவ்வளோ
பத்தாயிரத்தி நானூற்றி இருபத்தி நாலு ரூபா.
இதில் இன்னும் ரெண்டு செய்வோம். கடலை ஒரு கால் கிலோ, கோப்பி ஒரு நல்ல கோப்பி ஒன்று பேருங்க. உங்களுக்கு செடியிலா கோப்பி வச்சிருப்பா. இந்த அவிக்கலாமே
வீடியோட
வீடியோ எல்லாம் காட்டுறாங்க. நல்லா ஓகே அண்ணா.
நல்ல கோப்பியா?
பேர் சொல்லுங்க. அரிசியா கொடுத்துட்டீங்க.
ஓ தாங்க, என்ன அவிச்சு சாப்பிடலாம் தானே, ரெடிமேடாக சாப்பிடலாம் இல்லை இல்லை.
ஓ மிளகு அரை கிலோ கம்பாதாண்டா.
எவ்வளோ?
பத்தாயிரத்தி எண்ணூற்றி பதினோரு.
பத்தாயிரத்தி எண்ணூற்றி பதினேழு, பதினோராயிரம். பதினோராயிரத்துக்கு நூ இருநூறுவா ஒரு மயிலோ எடுத்த நீங்கள் ரெண்டு என்ன
ஓ ரெண்டு மயில் எடுத்தனா பிஸ்கெட் எடுத்தனாங்களா?
சாக்லேட்டு பிஸ்கெட் எடுத்துட்டோம்.
என்ன பிஸ்கெட் எடுத்துட்டோம்.
ஒரு வாரம் நான் போ பதினோராயிரத்துக்கு அளவா நான் பிஸ்கெட் ஏதாவது பார்க்குறேன்.
ஆ அந்த பிஸ்கெட்
பிஸ்கெட்டில் ஒன்று எடுப்போம், சும்மா சாப்பிடலாம் பிள்ளைகள். அப்புறம் நாங்கள் வாங்கி கொடுப்போம் பொருள். இப்போ மிஸ் ஆகின பொருளை திருப்ப பொருட்களை வாங்கி கொடுப்போம். இங்கே இவன் ஒருத்தன் நோடுபடுத்திட்டு இதுக்குள்ள களவெடுத்து கொண்டு
சோட்டு கிலோ எடுத்தீங்களா? ஓ
ஆ போடுங்க, சாப்பிடுங்க பிள்ளைகள். தெரியுமா அப்படியே என்ன
எனக்கு ஒரு பெனடோல் ஐயோ கடை அடிக்கும்.
என்ன ஆர்த்தி?
அறுபத்தேழு ரூபா.
ஆ அப்போ அறுபத்தொரு ரூபா டிஸ்கவுண்ட் போடுங்களா? டிஸ்கவுண்ட். இது உங்களோட கடை வந்து அக்ஷயா ஃபுட் சிட்டியே, அக்ஷயா ஃபுட் சிட்டி.
ஓ
எல்லாரும் வந்து வேணுங்க. இவர் மேனேஜர், இவர் பேர் பாண்டி. நாங்கள் பெரும்பாலும் இங்கே தான் வந்து வாங்குறோம் நாங்கள் பொருள் சமையலண்டா.
போட்டு விட்டாங்க.
டிஸ்கவுண்ட் அதான் நான் உங்கள்கிட்ட வாங்குறோம் டிஸ்கவுண்ட்.
மூங்கிட்டு எண்பது ரூபா அடுத்தது மூங்கிட்டு முப்பது
ஆட்டோ அண்ணா, ஆட்டோ
வைக்க வைய. ஆ இதை அப்படியே கையில் கொண்டு போவோம், ஆட்டோ ஒதுக்கி வைக்கலாம்.
மற்ற சொல்லுங்க. அடுத்தது
அஞ்சு கிலோமா
ரைட். அடுத்தது
மூணு கிலோ சீனி,
தான் காணா போலாங்கடா ஒரு வேக்
ரெண்டு வை கிடக்கு தானே போட்டு தரலாம். அடுத்தது
கால் கிலோ தேயிலை. நீ கால் கிலோ தேயிலை எடுத்தாங்க சேர்த்து பேர் ஒரு கிலோ அரிசி மா ரெண்டு கிலோ
அடுத்தது
வச்சு அந்த
பிம்பிஸ் ரெண்டு
மயிலோ பிஸ்கெட் பெரும்பா பட்டித்தார் ஷாப்பில் மேலே வையா, அதில் எடுத்து உடனே சாப்பிடுங்க.
லக்கிலான் பிஸ்கெட் உண்டு, கொக்கோ பிக்ஸ் உண்டு, பெரிம் சப் ரெண்டு,
ம்
சன்லைட் ஒரு கிலோ உண்டு, சமோசா ரெண்டு ஒரு கிலோ,
ம்
அதை போடு. மற்ற திரிகோசா இல்லையோடா?
இல்லை.
இல்லையா முடிஞ்சுதான் கேட்டுங்க.
அவல் அரை கிலோ, ஐங்கர் உண்டு, பொன்னி ரெண்டு கிலோ, மயில்வரின் ரெண்டு, உப்பு கட்டி உண்டு, அண்ணா கறி பவுடர் உண்டு, சோயா அரை கிலோ.
ம்
சோயா காய்க்கு வாங்கடாது.
ஓம் என்ன கப் இதுக்கே இல்லை, இதுக்கே இல்லை, எங்களை கொண்டக்கடலை அரை கிலோ,
அது அங்கே இருக்கு, அங்கே இருக்கு மூலையில கீழே
ம் கிடக்கு.
சூடாக மேல.
சாரி,
கவுப்பி அரை கிலோ, பேக்கர்ஸ் புஷ் உண்டு.
ஓ அது மூண்டே பிஸ்கெட் காட்டுங்க
இதே மாதிரி பிஸ்கெட்டோட போடு.
ஓ
அப்படின்னு மயில
அவ்வளோத்தையும் காட்டு
கால் கிலோ தேயிலை இருக்கும்.
சரி, எல்லாத்தையும் காட்டுங்கோ.
நன்றி.
நீங்களாம் நன்றி சொல்லுங்க உங்கள்கிட்ட. நாங்கள் சாமான் வந்து வாங்கினாங்க.
நீங்களே
வாங்க என்ன
தேப்பன் போலே நடுவுற. இதுதான் நவீன வீடு.
எதில் அட இதில் முன்னுக்கோ இதில் முடித்து எதுக்கு போட்டு
ஓ இந்த இதுல கைது போட்டு இதுல நின்று இதுல இருந்து பாஞ்சது.
ம்
நான் இதுல நின்று நான் இந்த
இது கதவை சாத்தி போட்டார். இந்த கதவை இது துறக்கல,
ஓ இதெல்லாம் சாத்தியம் உடைஞ்சது பாருங்க, தள்ளு படிஞ்ச தராங்க உடைஞ்சது.
வெடிச்சு கிடக்குல.
இங்க இது
அதுக்கு மிஞ்சி துறக்கல போச்சு.
எத்தனை வயசுல ஆகும்?
எட்டு
எட்டு வயசு. வயசாதுக்கு ஒரு வயசு குறைவு.
குறை சின்ன பொடியன் தானே அவனு.
ஆனா அண்டை பார்க்க பெரிய ஆள் மாதிரி கிடந்தது.
எட்டு வயசா மூன்று
பாக்கு
அதில் மயிலோட கெடுத்து கொடுங்க கொடுப்போம்.
கை கழுவிட்டு வாங்க கிணத்துல. நம்ம கை கழுவிட்டு கிணத்துல. எட்டு வயசா.
ஆ இப்போ நீங்கள் இங்கே நிற்கிறீங்களா? அப்போ
நான் இங்க வந்து போறேன். நான் படுக்கிறேன் இரவு.
ஆ அந்தி அடியை முடிச்சு கொண்டு வந்து படுக்கலாம் தானே.
அதுல அம்மா அப்பாவும் தனியே தானே வீட்டு. அப்ப அதுல தான் போய் இருக்கிறேன் நான்.
இதில் ஒரு கொஞ்ச நாளே காணும் சாமான். நீங்கள் சமாளிங்கோன்னு போய் இந்த பார்ப்போம். நான் மரியாதை
ஆமா.
ஐயோ,
யாரும் உதவி செய்தா? இது நாங்களாக வாங்கியிருந்தது.
ஆ
இது யார் அப்பாவே தகப்பனு
இது இது அவ அப்பா.
ஆட்கள் போக வருங்கம்மா. ஆ
அரிசி வேக்குங்க.
அரிசி கயிறுடும்.
இதுதான் ரெண்டு எனக்கு இன்னும் இதுதான் கண்ணுக்கு.
அது சரி, உங்கள் கண்ணுக்கு முன்னால் இருக்குந்தானே. என்ன கண்ணுக்கு முன்னால் தூக்கு போட்ட நீங்களே
இவர் தானா? இது கல்யாணம். இது
ஆ கல்யாணம் கட்டியா நோட்டி இப்போ உங்களுக்கு பிள்ளை அடிக்க நோட்டி. ஐயோ, இப்படி
இந்த உதவி கொண்டு கொடுங்க கொடுப்பேன்.
நான் யார
நான் யோசிக்கலையே, ஒன்றையும் யோசிக்கலை. இந்த பிள்ளையில நான் யோசிச்சுக்கலாமே.
ஐயோ ஆண்டவரே.
ஒன்றரை லட்சம் ரூபா காசுக்கு அவர் போய் சேர்ந்துட்டாரு. இப்ப நான் பட்டு திரிகிற பாடுது சீரழிஞ்சு கொண்டு திரிகிறேன்.
உங்கள் நீங்கள் காசு கொடுக்கணுமாமா அது?
ஓ எது அந்த எந்த காசு?
ஆ அந்த அந்த ஒன்றரை லட்சம்.
அந்த காசு இல்லை, அது எனி கோர்ட்டில் கேஸ் பட்டெல்லாம் கதாச்சி இப்ப செத்துட்டே ரெண்டு.
ஓ,
ஆ
இது நான் செத்த வீட்டுக்கு பண்ண காசுகள் கொடுக்க
ஆள் இல்லை தானே தம்பி,
அது சரியோ.
வேணும். சிலவு செய்கிற காசு ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் எண்பதாயிரம்.
ஆள் இல்லை தானே.
அந்த காசு இப்ப முப்பதாம் தேதிக்குள்ள அது கட்டணும். சீட்டுக்கு எடுத்து தான் தந்தேன். அது அவசரத்துக்கு அந்த அந்த காசுக்கு தான் நான் இப்போ யார்கிட்ட போகணும்? இன்றைக்கும் அதான் பிரச்சனை. இப்போ ஒரு தரம் ஸ்ரீதன் முன் நிற்கிறதானே என்ன அப்போ முன்னுண்டு செய்த ஆக்களுக்கு நான் கொடுக்கத்தானே வேணும்.
சரி அவ்வளோ செத்த விட்டு செலவு இல்லாமா
ஒரு லட்சத்தி எண்பது முடிஞ்ச.
செத்த வீட்டுக்கு?
ம்
ஓமையா.
நீ அந்த வீட்டுக்கு எவ்வளோ முடியும்?
அந்திரட்டிக்கண்ணா ஒன்றரை வேணும். நம்ம கீரிமலைக்கெல்லாம் போகணும்.
ஆ
சைவன் தானே.
ஓ
அப்போ கீரிமலைக்கெல்லாம் போகணும்.
ஆ
வாகனம் பிடிச்சிருக்கு. ஒன்றரை வேணும் மாமன்.
ம்
நான் அந்த ஐயரை கேட்டேன். நான் அந்த செய்கிற அவரை கேட்டேன். இந்த கீரிமலை போனால் அவருக்கு செய்ய வேண்டிய சாமான் எல்லாம் பண்ணி கொடுக்கணும் இவருக்கு விரதம்.
அது சரியோ. சும்மா செலவு வேண்டாம் இருக்கும் தானே. அப்படியே
ஓ
ஓமையா.
கொஞ்சம் தொட்டு தொட்ட வந்துரும் செலவு.
ஒன்றரைக்குள்ள முடியும் மாமன் தான். இப்போ நான் இந்த இதுகளை செய்துட்டேன்னா இங்கே எனக்கு தனியாக இருக்கல தானே. அப்போ இதெல்லாம் முடிச்சு கொண்டு வேலை கொண்டு பள்ளிக்கூடத்தை மாற்றி கொண்டு எங்களோட அம்மா இருக்கிறா. யாழ்ப்பாணம்
அம்மா சவரங்கள் இருக்கு உங்களுக்கு?
ஓ ஓ
சவரங்கள் இருக்கு, யாழ்ப்பாணம் இருக்கு. அப்போ இவ அம்மாவோட விட்டாலும் சவரங்கள் எல்லாம் கல்யாணம் கட்டி இருக்குது. அவிகள் தங்க தங்க அப்புறம் அம்மாவோட விட்டுட்டு நான் வேலைக்கு என்னத்துக்கும் போனாலும் மக்கா இதுகளை நான் பார்ப்பேன் தானே. எனக்கு ஆச்சரியம் இது இல்லை தானே. நான் அது வந்து இப்போ ஹண்ட்ரட் நாற்பத்தஞ்சு வார இருபத்தொன்பதாம் தேதி வருது.
ம்
ஐயோ, அதுதான்
அப்ப எங்க சாப்பாடு படைக்கிற நீங்கள்?
படைக்கிறது அங்க
அங்கேம்மா
ஆ.
இங்க வந்து வ- தண்ணியை வச்சு
இது தண்ணி இருந்தது.
ஓ, தண்ணி ரெண்டாதோ?
விளக்குகள் இதண்டு
ஓ, பொடியொன்று தான் உங்களை விட்டான் வச்சு எடுத்தது. அங்கே தான் எல்லாம் செய்கிறது.
என்னென்ன இதுகள் சின்ன இதுகள் தானே நான் கொடுக்கல. உதவி செய்யறதுக்கு எனக்கு ஆட்கள் இருக்கணும் இல்லையா?
ம்.
அதான பிரச்சனை.
இது கொஞ்சம் கொஞ்சம் நான் உடுப்பு கொடுக்குறேன்.
நெத்தியம்மா.
ஆ.
ஆ
கொஞ்சம் உடுப்போடு கிடக்கு, வேக்கும் உங்களுக்கும் கிடக்கு போல எடுங்க. அவனுக்கு இருக்கும் இல்லை, தம்பிக்கு இல்லை, ஆம்பளை பிள்ளை உடுப்பு வந்தானே கொடுக்குறாங்க.
சரி.
ம்.
பாருங்கம்மா.
எனக்கு இதுதான் சரியான கவலை. இவர் இவர் விட்டுட்டு போயிட்டு நான் இனி எவ்வளோத்தை சந்திக்கணும்னு சொல்லி பாருங்க.
ஆ,
உங்களுக்கு எத்தனை வயசு?
முப்பத்தாறு வயசு.
முப்பத்தாறு வயசு.
அவருக்கும் அதே வயசு தான்.
அதே தான் இருக்கும்.
அவருக்கும் அதே வயசு, முப்பத்தாறு வயசு.
அவர் மாதத்தால மூப்பு.
ஓ.
அவர் ஏழாம் மாதம் இருபத்தொராம் தேதி, நான் இப்போ போன இருபத்தாறாம் தேதி எனக்கு பிறந்த நாள்.
ஓ, மார்கழி இருபத்தாறு.
இந்த மார்கழி இருபத்தாறு.
ஆ.
கத்தினா இந்த ஜன்னலுக்கு இப்படி பிச்சுட்டு கத்திக்கோ நிற்க இதுல இந்த என்னோட கதைச்சு கதைச்சு நான் சொன்னவன், இனி நான் செத்தா என்ன இங்கே இருக்காத உண்ட எந்த
ஐயா,
ம்.
சௌகரங்களும் அப்படியே நான் கதைச்சு குளறி போட்டு ஐயோ யாராவது ஓடி வாங்கன்னு திரும்புறதுக்குள்ள இதுல இருந்து இப்படி பாஞ்சு இது மூன்றாவது இதுல
இப்போ கொண்டு வந்தா பேசுறது.
ஓ ஓ
போட்டாக்கா, இந்த மூன்றாவது இதுல போட்டா இதுல இருந்து பாஞ்சுன்னு டக்குன்னு இறுகிருமே கால்.
உடுப்பு தொங்கல்ல நான் வீரம்.
இரு கழுத்து முறிஞ்சிருக்கும்.
ஓ,
அப்ப இன்றைக்கு நான் எல்லாருக்கும் எல்லா யார் இருந்தாலும் எனக்கு செய்விதம் வந்து அடிமைப்படுற அளவுக்கு இல்லை எனக்கு இருக்கு. எனக்கு அதான் ஆக்கள் நமக்கு ஆக்கள் எல்லாம் இந்த புரிஞ்சு கொள்ளாம கதைச்சு பிரச்சனைப்பட்டு இருக்குது. அத்தனைக்கு தான் எனக்கு ஆ-
சகோதரங்களுக்குள்ள விடான்.
சரியாக்கா, நாங்கள் போலாம் வெளிக்கிட போகிறோம்.
ஓ ஓ
நீங்கள் எதாவது தேவைன்னா நம்பர்லாக்க தானே அடியுங்க, பார்த்து செய்கிறோம், பிரச்சனை இல்லை.
ஓமையா. ஓ, சகோதரங்களுக்குள்ள விடான்.
இப்போதைக்கு காணும், நீங்கள் சமைச்சு சாப்பிடலாம். கொஞ்ச நாளைக்கு சமாளிங்கோ. நான் சின்ன சின்ன உதவி என்ன நாங்களே செய்யலை.
யாரும் உதவிகள் கேட்டால் நான் கட்டாயம் உங்களுக்கு உதவிகள் செய்வோம்.
ஓமாக்கா.
ஓமா.
நாங்கள் அன்னைக்கு போட்டு விட்டு நாங்கள் அப்போ பார்த்துட்டு யாரும் தெரியும், வடிவா தெரிஞ்சால் தானே எல்லாம் செய்யுங்க. சில அப்போ எனக்கு கிடைச்சா கொண்டா நாங்கள் கொண்டாந்து செய்கிறோம்.
ஓ.
ஓ
ஓமா.
இல்லாட்டி நாங்களே நாங்கள் ஒன்றுமே செய்கிறே இல்லை, உதவி செய்கிற இதில் நாங்கள் போடுறே இல்லை.
அது சரி அது சரியோ.
நான் சமைச்சு மட்டும்தான் போடுறேன். இந்த உடுப்பு கொடுக்குற சாப்பாடு கொடுக்குறதெல்லாம் உங்களோட விஷயம் தெரிஞ்சது
போன முறை உடுப்பு கொடுத்த கொண்டு வந்து கொடுத்ததாம எனக்கு தெரியாது.
ஆ
நான் இங்கே நான் எல்லாம் போறேன் இல்லைங்க.
தெரியாத. ஆ.
இப்ப இவர் செத்தப்புறம் தான் எனக்கு ஜிஎஸ் ஆபீஸ் எங்க இருக்குன்னு தெரியும், மந்திய ஹாஸ்பிட்டல் எங்க இருக்குன்னு தெரியும். உண்மையா அது நான் ஒரு இடம் போகிறேன்.
உங்கள் வீடு அன்றைக்கும் வந்து நான் இந்த வீடெல்லாம் எடுத்து போட்டேன் நான் வீடியோவில்.
தானே தானே எல்லாத்துக்கும் செய்யணும்.
ஓ, வெளியில விட மாட்டான்.
முள்ளாவி செய்கிற சாமான் செய்து கொடுத்தாங்க எல்லாத்துக்கும் அந்த தானே தான் போ. அந்த இங்கே கொண்டு அந்த இது கொடுத்தவங்க தெரியுமா, நிலம்பு எந்த போட்டோ அதுல இருக்கான்னு பாருங்க.
ஓ.
நீங்க தான் தான் நின்றதை வேண்டி எனக்கு கையில நான்
ம்.
ஓ.
அதுல இல்லை.
ம்.
அப்ப.
சரி உறவுகளே, நாங்கள் இதோட இந்த அந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். நீங்களும் யாரும் இந்த இவைக்கு உதவி செய்யணும் என்று நினைச்சிருந்தால் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். மனசு சரியான சங்கடமாக தான் இருக்குது, என்ன செய்கிறது? இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.